டூரிஸ்ட் ஃபேமிலிங்கிற அந்த படத்தோட கதைங்கிறது ஒரு ஈழத்தமிழ் குடும்பம் இங்கே வந்து படுற அவஸ்தைகளை பற்றினது. அது ஏற்படுத்திய தாக்கத்தினால தான் இப்போ சமீபத்தில் நீங்கள் வந்து ஈழத்துக்கு போய் ஒரு குறும்படம் நடித்ததை அந்த செய்திகளை வந்து நம்ம வந்து அறிகிறோம். இந்த tourist family ஏற்படுத்தின தாக்கம், ஏன்னா அது ஒரு குறும்படம், ஒரு குறும்படம் நடிக்கிறதுக்கு நாடு விட்டு நாடு போய் நீங்கள் வந்து அங்கே நடிச்சிருக்கிறீங்க. அதற்கு காரணம் என்னென்ன?
காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாழ்ப்பாணத்திற்கும் எங்களுடைய குடும்பத்திற்கும் ஆரம்ப காலத்திலிருந்தே வந்து ஒரு பெரிய ஒரு
தொடர் பிணைப்பு, அருமையான வார்த்தை.
பிணைப்பு உண்டு. ஏன்னா யாழ்ப்பாணத்திற்கும் எங்கள் ஊருக்கும் வந்து நாற்பத்தி இரண்டு நாட் மைல்னு சொல்லுவாங்க, கடல் வழியாக முத்துப்பேட்டைக்கும்.
ம், கடல் வழி. ம்
எங்கள் அப்பாவுக்கு வந்து வல்வெட்டித்துறை அப்படி அந்த ஊரில் வந்து காத்தமுத்தூர்னு ஒருத்தங்க இருந்தாங்க. அப்புறம் புஷ்பான்னு ஒரு அக்கா இருந்தாங்க.
ம் ம்
இவங்கெல்லாம் நம்ம வீட்டுக்கு வருவாங்க.
ஓஹோ. ம்.
அப்போது அப்பையிலிருந்தே வந்து நமக்கு இந்த யாழ்ப்பாணத்தை சேர்ந்த தமிழர்களோடு ஒரு சிறு வயதிலிருந்தே எனக்கு வந்து அண்ணா அண்ணன் அவங்களெல்லாம் கூப்பிட்டு பழகி அப்பையிலிருந்தோம். அது மாதிரி தம்பி துவாரகன் இந்த இதுக்கு என்னை அழைத்தவர்
ம் ம் அதாவது இந்த குறும்படத்தில் நடிக்கிறதுக்கு ஆ
நடிக்கிறதுக்கு. உங்களுக்கு என்ன நாங்கள் செய்யணும் அப்படின்னாங்க. எனக்கு நல்ல சாப்பாடு போடுங்க போகிறோம்,
<laughs>
வேறு எதுவும் நான் வந்து அவங்கள்ட்ட எதுவுமே கேட்கலை.
நீங்கள் இங்கேருந்து போய் எங்கே தங்கியிருந்தீங்க ஐயா? யாழ்ப்பாணத்தில் போய்
தங்கிறதுக்கு முன்னாடி நான் வந்து தமிழினத்திற்காக தன் குடும்பத்தையே தியாகம் செய்த மேதகு தேசிய தலைவர் வே பிரபாகரன் அவர்களுடைய அவர்கள் பிறந்து வளர்ந்து ஒரு குறிப்பிட்ட வயது வரைக்கும் வாழ்ந்த ஒரு வீட்டை போய் வல்வெட்டித்துறையில் அந்த ஆலடி வீதி அதில் போய் அவங்களுடைய வீட்டை போய் பார்த்து நின்று கொஞ்சம் நேரம் அப்படியே கும்பிட்டுட்டு அப்படியே போனேன். நான் ஒரே ஒரு முறை தான் அவங்கள பார்த்துருக்கேன். நான் பார்த்துருக்கேன்.
பார்த்துருக்கீங்க நீங்கள்?
ஆழ்வார் திருநகர்கிட்ட அவங்க காரில் போகும்போது நான் அப்படி அந்த பக்கமாக ஸ்கூட்டரில் போயிட்டு இருக்கும்போது பார்த்தேன்.
ஆ ஆ
பார்த்துட்டு எங்கேயோ பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன், எந்த சினிமாவில் பார்த்தோம் அப்படின்னு நான் யோசிக்கிறேன்.
<laughs> அவர் பார்க்கவே சினிமா நடிகர் மாதிரி தான் இருப்பார்.
அப்போ நான் அப்போ நான் வந்து இந்த பின்னணி குரல், ஆமாம் பின்னணி குரல் கொடுத்துக்கிட்டு இருந்தேன் இல்லையா?
ஆமாம்.
அது எண்பது அந்த காலகட்டம், எண்பது எண் எண்பத்தி மூணு எண்பத்தி நாலு அந்த காலகட்டம்.
ம். சரி. ம்.
அப்போ பார்க்கும் பொழுது அப்புறம் தான் எனக்கு ஆஹா இவங்க தலைவர் இல்லை அப்படின்னு எனக்கு அந்த ஒரு முறை தான் நான் அவங்கள பார்த்துருக்கேன்.
ம் ம் புரியுது.